வணக்கம் நண்பர்களே. டெல்லி இடை டெல்லி சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சி ஓரளவுக்கு வெற்றி அடைந்திருக்கிறது. காங்கிரஸ் சுத்தமாக வாஸ் அவுட் ஆயிடுச்சு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். டெல்லியில் ஒரு இருபத்தி ஏழு வருஷத்திற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய நிதானமான போராட்டம் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்தியாவில் எல்லா சற்று ஏறக்குறைய எல்லா மாநிலத்திலையுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைச்சு முடிச்சிட்டாங்க. டெல்லியில் மட்டும், டெல்லி ஒரு சில மாநிலங்கள் மட்டும் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. இப்பொழுது இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில் அடைந்திருக்காங்க. அதற்கு காரணம் திராவிட மாடல் பிரச்சாரம் தான் அங்கே ஈடுபட்டிருக்கு. அதனால தான் டெல்லியில் மிகப்பெரிய வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி அடைந்திருக்கிறது. அது என்ன திராவிட மாடல்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக அது திராவிட மாடல் அப்படி சொல்றதை விட அண்ணா திராவிட முன்னேற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாடல் அல்லது edapady palanisamy அவருடைய மாடல் அப்படின்னு சொல்றது தான் சரியா இருக்கும். கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குடும்பத்துக்கு வழங்கப்பட்டாங்க. அதுதான் இந்தியாவிலேயே தேர்தலுக்காக வழங்கப்பட்ட மிகப்பெரிய தொகை அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மறைமுகமாக மக்களுக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரத்துக்காக ஏராளமான சலுகைகளை அள்ளி வீசினாங்க. அதே போல டெல்லியில பாரதிய ஜனதா கட்சி, ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் எல்லா கட்சியுமே ஒரே ஒரு குறிக்கோளை மட்டும்தான் மையமாக வச்சு தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. அது என்னன்னா எல்லாமே ஃப்ரீ. பெண்களுக்கு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபா, குடிநீர் இலவசம், வீட்டு வாடகையே பாதி கொடுத்தரேன்னு சொன்னாங்க. மின்சாரம், அரிசி, பருப்பு, பால், நெய், ட்ரெயின், ஃப்ளைட்டு எல்லாமே ஃப்ரீ அப்படிங்கிற நிலைமைக்கு தான் கொண்டு வந்துட்டாங்க மக்களை. குழந்தைய மட்டும் அவங்களே பத்து பெற்றுக்கணும், அதை நாங்கள் அரசியல் கட்சிகள் பெற்று தர முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு தான் இந்த தேர்தல் பிரச்சாரம் இருந்தது. ஒரு வழியாக பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றிக்கு முக்கியமான நன்றி யாருக்கு சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இந்தியா உள்ள நீதிமன்றங்களுக்கு, குறிப்பாக டெல்லியில் இருக்க உயர் நீதிமன்றத்திற்கும் உச்ச நீதிமன்றத்திற்கும், அதுவும் குறிப்பாக முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதி சந்திரசூட் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, aravind kejrivaal, manesh sisodiya துணை முதலமைச்சர், முதலமைச்சர் ரெண்டு பேரையுமே என்ஃபோர் டிபார்ட்மெண்ட் என்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட் ஊழல் வழக்கில் கைது செஞ்சிருந்தாங்க. ஆனால் மணி டிரான்சாக்ஷன் எதுவுமே கைப்பற்ற விட கைப்பற்றப்படவில்லை. அப்படி ரெய்டு ஏதாவது நடத்தி பணம் ஏதாவது கைப்பற்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. அப்படி இருந்தும் manesh sisodiya அவர்களும் aravind kejrivaal அவர்களும் ஊழல்கள் பெரிய ஊழல்கள் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ஃபோர்ஸ் டிபார்ட்மெண்ட் வழக்கு மேலே வழக்கு தொடுத்து கைது செய்து சிறையில் அடைத்தது. அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்படவே இல்லை. அப்படி ஜாமீன் வழங்கப்படாததுக்கு முக்கிய காரணம் நீதித்துறையை பாரதிய ஜனதா கட்சி விலைக்கு வாங்கிட்டு தான். குறிப்பாக உச்ச நீதிமன்ற தலைமை நீதி சந்திரசூட் அவர்களை விலைக்கு வாங்கிட்டு தான் அதற்கு காரணம். ஏன்னா ஏராளமான முறை மேல்முறையீட்டுக்காக ஜாமீனுக்காக மேல்முறையீட்டுக்காக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களும் இந்த வழக்கு சென்ற பொழுது அவர் வழக்கை விசாரிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன் அப்படின்னு உங்களுக்கு அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னால தெரியும். ஒரு நாட்டினுடைய பிரதமர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வீட்டுக்கு போய் விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து மணியெல்லாம் ஆட்டி முடிச்சு வச்சிருந்தாரு. அப்படிப்பட்ட நீதிபதி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அதனுடைய முக்கிய எதிரியாக இருக்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மணிஷ் சிசோடியாவுக்கு எப்படி ஜாமீன் வழங்குவார்? அப்படி ஜாமீன் வழங்காதனால ஆம் ஆத்மி கட்சி ஒரு ஊழல் கட்சி அப்படிங்கிற ஒரு முத்திரையை பாரதிய ஜனதா கட்சி குத்த நினைத்தது. அந்த முத்திரையை சிறப்பாக ஆம் ஆத்மி கட்சி மீது பதித்து முடித்ததுனால மக்கள் ஆம் ஆம் ஆத்மி கட்சி ஊழல் கட்சி தான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால இந்த தேர்தலில் அந்த கட்சிக்கு ஒரு கணிசமான சட்டசபை எம்பி எம்எல்ஏக்கள் தான் கிடைச்சிருக்கிறாங்க. ஆனால் பெரும்பான்மை பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்து விட்டது. அடுத்ததாக இலவசம். திராவிட மாடலினுடைய இலவசம் அங்கே மிகப்பெரிய அளவில் ஈடுபட்டிருக்கிறது. அதே இலவசத்தை ஆம் ஆத்மி கட்சியும் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர்களுடைய பிரச்சாரம் எடுபடவில்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீண்ட நாட்களாக பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில் ஆட்சி செய்யற அவர்கள் ஆட்சி செய்வதற்கு இந்த தேர்தல் உதவியாக இருந்திருக்கிறது, இந்த பிரச்சாரம் உதவியாக இருந்திருக்கிறது. இலவசம் இலவசம் அப்படிங்கிறது இந்தியாவை கொலை செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எந்த விதமான நிவாரண பணியும் செய்ய முடியல, நல்ல திட்டங்கள் எதுவும் கொண்டு வர முடியல, நல்ல தொழிற்சாலைகள் பெரிய பெரிய திட்டங்கள் எல்லாமே கொண்டு வரதுக்கு உண்டான எல்லா நிதியுமே இலவசம் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவில் இருக்க அனைத்து மகளிருக்கும் மாசம் வீட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தா எந்த நிவாரண பண்ண பணியை பண்ண முடியும்? எந்த விதமான நிவாரண பணியுமே பண்ண முடியாது. அந்த நிலை தான் இப்பொழுது தேர்தலுக்காக ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு, கேரளா, டெல்லி இந்த மூணு மாநிலத்தை தவிர எல்லா மாநிலங்களும் தங்களுடைய ஆட்சியை கொண்டு வந்துட்டாங்க. நீண்ட காலமாக இந்த மூணு மாநிலத்தில் ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி தங்களுடைய ஆட்சியை கொண்டு வர முடியல. இப்ப டெல்லியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடக்க போகிறது. பெருமையான வெற்றி கிடைத்துட்டாங்க. அதனால சரி, தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் எதிர்காலத்தில் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பத்து வருஷமா இருபது வருஷமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்திருக்கிறது. அதே நிலை தான் காங்கிரஸ் கட்சிக்கு இந்தியா முழுக்க அந்த நிலை தான் இருக்குது. அதற்கு காரணம் கடந்த பத்து ஆண்டு கால காங்கிரஸ் கட்சியினுடைய கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில நடந்த உலக உலகின் மிகப்பெரிய ஊழல் டூ ஜி ஊழல், ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ஒரே ஒரு துறையில ஊழல் நடந்திருக்குது, ஒரே ஒரு கையெழுத்துல நடந்திருக்குது. அந்த உலகின் மெகா பெரிய மிகப்பெரிய மெகா ஊழலை இந்திய மக்கள் மறக்க மறுத்துட்டாங்க. அதை போல டெல்லி மக்களும் அதை மறுக்க மறக்க நினைக்கல. அதனாலதான் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட அந்த டே சட்டசபை தேர்தல் டெல்லி சட்டசபை தேர்தலில் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியினுடைய தலைவர் ragul gandhi அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சி நடைபெற்ற ஊழலை விட பல மடங்கு ஊழல் செஞ்சிருக்கு. அந்த ஊழலை தைரியமாக எதிர்த்து பேச பொதுக்கூட்டங்களில் கொண்டு போய் சேர்க்க, நீதிமன்றங்களுக்கு அந்த ஊழலை கொண்டு போய் சேர்த்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தண்டனை வாங்கி தரவோ குற்றங்களை நிரூபிக்கவோ அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற ragul gandhiயால் எந்த விதமான பெரிய முன்னெடுப்பும் நடத்தப்பட முடியவில்லை. அதே போல ஊடகங்களை விலைக்கு வாங்கி பாரதிய ஜனதா கட்சி மோசடியாக பிரச்சாரம் செய்கிறது, ஊழல் செய்கிறது. அதையும் அந்த கட்சியினுடைய தலைவர் ragul gandhi அவர்களால் மக்களிடையோ நீதிமன்றத்திலேயோ கொண்டு போய் சேர்க்க முடியல. அது மட்டும் இல்லாம அந்த கட்சியில ப சிதம்பரம் என்ற ஒரு மிகப்பெரிய ஊழல் வல்லுநர் இருக்கிறார். அந்த கட்சியில அவர் இருக்கவர்களும் congres கட்சிக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனுடைய வெளிப்பாடு தான் டெல்லி தேர்தலில் congres கட்சி படுதோல்வி அடைந்திருக்கிறது என்று தெரிகிறது. அடுத்த பதிவு சந்திக்கலாம். நன்றி.